அண்ணா அவர்கள் வந்து நிறைய மக்களுக்கு நல்லது சொன்னார். எல்லாத்தையும் செய்யல திமுக. மக்களுக்கு நல்லது பண்ண சொன்னாங்க, இவங்க எதுவுமே பண்ணல. மக்களை கொள்ளடிக்காதீங்கன்னு சொன்னாங்க, இவங்க எதுவுமே கொள்ளடிக்காம இல்லை. ஊழல் இல்லாத அரசியலை தான் வந்து மக்களுக்கு தரணும்னு சொல்லி அண்ணா அவர்கள் விரும்பினாங்க. ஆனால் அந்த மாதிரி இவங்க தரல. அண்ணாவோட பேரை வச்சு இவங்க வந்து நல்லா வாழ்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் ஒரு டைலாக் வருது. அப்போ இப்பேற்பட்ட ஒரு படம் இருக்குது, இவ்வளோ அரசியல் சம்மந்தப்பட்ட படம் இருக்குது, உங்கள் அரசியல் உங்களோட ஸ்டோரி அது உள்ளே வரதுன்றதுனால நீங்கள் அந்த படத்துக்கு ஈஸியாக சர்டிஃபிகேட் வாங்கி வெளியே விட்டுட்டீங்க. ஓ, ஜனநாயகன் அவர்கள் வந்து வரல, என்ன அவ்வளோ, அதாவது இந்த பராசக்தியை விட அது அவ்வளோ அரசியல் படமா? சர்க்கார் படத்துக்கும் இதே இஷ்யூ வந்ததுங்களா?
ம். ஆமா.
சர்க்கார் படத்தோட ப்ரொடியூசர் சன் பிக்சர்ஸ். இதே இஷ்யூ வந்தது. காலையில் 10 மணிக்கு உள்ளே வந்து போய் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க உள்ள. 12 மணிக்கெலாம் அதுக்கான சர்டிஃபிகேட், சென்சார் சர்டிஃபிகேட் வந்துருச்சு. எப்படி அந்த படத்துக்கு கொடுக்கும்போது இந்த படத்துக்கு கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளோ தடை? என்னோட கொஸ்டின் என்னன்னா, ஜனநாயகன் படத்தில் அப்படி என்ன ஒரு காட்சிகள் வந்து தொண்டர்கள் வழி நடத்தாமல் இருக்குது?
வன்முறைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்களே.
என்ன வன்முறை இருக்குது? சண்டை போடுறது வன்முறையா? அப்போது புரட்சி தலைவர் அவரை வந்து எதுவுமே சண்டையே போடலையா? எந்த படத்துலையுமே அவர் சண்டை காட்சிகள் வைக்கலையா? எம்ஜிஆர் நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு ஒரு இடத்துலையும் விஜய் நான் வந்து சொல்லலை. நான் போய் எம்ஜிஆர் நான் தான் எம்ஜிஆர்னு எடுத்து நான் சொல்லலை. எம்ஜிஆர் வழியில் நான் பயணிப்பேன்னு தான் சொல்லியிருக்கேன். தப்பு இல்லையே. அவர் மாதிரி நானும் மக்களுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்றத தான் அவர் சொன்னார்.
ம்.
நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு விஜய் நான் ஒரு இடத்துலையுமே சொல்லிக்கல. எங்களோட கொஸ்டின் புரிஞ்சுக்கணும்.
ம்.
நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, எங்கள் தாத்தா காலத்துக்கு காமராஜர் தலைவர் ஒரு மாபெரும் தலைவராக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, நாங்கள் பார்த்தது கிடையாது, நேரில் நாங்கள் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் வந்தார், மக்களுக்கு இவ்வளோ நல்ல பணி திட்டங்கள் பண்ணார் அப்படின்னு சொல்லி. எங்கள் ஜென்ரேஷனில் யாருங்க இருக்கா? அப்போ இருக்கிற ஜென்ரேஷன் யார் பாப்பா? அப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிய வர்றது வந்து விஜயனாவை நாங்கள் பார்க்குறோம். ஈவன் இதை வந்து நாங்கள் மேல்முறையீடு பண்ணி நாங்கள் சென்னையிலே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கலாம். இந்த இடத்துல தான் எங்கள் விஜயண்ணா வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி இங்கேருந்து அவர் டெல்லி போய் பார்த்துட்டு என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் டைரெக்டாக வந்திருக்கேன், எனக்கு எந்த பயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் டைரெக்டாக போய் அந்த இடத்துல உட்காந்து அவர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கார். என்னென்ன நடந்தது, ஏன் இந்த மாதிரி டிலே ஆயிடுச்சு, யார் என்னை கரூரில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது, நீங்கள் உடனே கிளம்பி போங்கன்னு என்னை யார் சொன்னதுன்னு சொல்லி போட்டு எல்லாம் பேசுனது வரைக்கும் சொல்லியிருக்கார்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில செயலாளர் கோகுல் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி. தங்களுக்கும் அதே.
ஏன்னா திராவிட பொங்கல்னு திமுக எல்லா இடத்துலயும் போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காங்க. இது திராவிட பொங்கலா இல்ல தை திருநாளா அப்படிங்கிறத வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய வந்து சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
இது வந்து
நீங்களும் பொங்கல் வாழ்த்து சொல்வீங்களா மாட்டீங்களா?
இல்லை, கண்டிப்பாக பொங்கல் வாழ்த்துக்கள் வரும்.
சமத்துவ பொங்கலும் கொண்டாட வாய்ப்புகள் உண்டு.
ம்.
சமத்துவ கிறிஸ்மஸ் கொண்டாடின மாதிரி சமத்துவ பொங்கல் கொண்டாடுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அஃபிஷியலாக வரும்போது உங்களுக்கே தெரியும், நம்ம அதை முன்னாடியே சொல்லக்கூடாது, பட் வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி வந்து இது ஏடிஎம்கே சொன்ன மாதிரி இது வந்து விடியல் தரும் ஆண்டாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த பொங்கல், இந்த தைக்கு அப்புறம் வந்து மக்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய விடியல் விடியல் வரும் அப்படின்னு சொல்கிறேன்.
ஏன் திமுகவோட கூட்டணி போக போறீங்களா?
கூட்டணி பொறுத்த
அதான் அவங்க தான் விடியல் ஆட்சின்னு தான் சொல்றாங்க.
அவங்க விடிய விடியற ஆட்சி தான் விடிய விடிய வச்சு செஞ்சுட்டாங்களே.
சரி.
ஸோ இப்போ இந்த தை திங்கள், அதாவது இந்த தை மாதத்துலேருந்து மக்களுக்கு ஒரு விடியல், உண்மையாகவே உண்மையான விடியல் கிடைக்க போகுது அப்படின்றது தான் என்னோட கருத்தாக நான் பார்க்குறேன் நேரத்தில்.
ஆனா இன்னைக்கு இந்த தமிழர் திருநாள்ல வந்து ஒரு முக்கியமா நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கணும். ஏன்னா எல்லா இடங்களிலுமே வந்து இந்த 3000 அப்படிங்கிறத வந்து ஏன் உங்க தலைவர் சொன்ன மாதிரி காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, ஏன்னா மக்களுடைய பணம் தான் அது.
ம். தப்பு இல்லை, எங்கள் காசு தானே.
ம்.
ம்.
அப்படிங்கிறத வந்து சொல்லி
நாங்கள் இன்னும் சேர்த்து 3000 ரூபாவா கேட்குறோம். கொடுத்தா 6000 ரூபாய் கொடுத்தாலும் நாங்கள் வாங்க ரெடி. துண்டு போட்டு போய் வாங்குறதுக்குலாம் இன்னும் ரெடியாக இருக்காங்க தொண்டர்கள்.
ஆ.
தவெக துண்டை போட்டு போய் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ எங்கள் விஜயண்ணா சொன்ன மாதிரி தான். ஸோ வந்து காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, வேணான்னு சொல்லாதீங்க. ஏன்னா எங்கள் காசு தான், அவர் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்கல, அவர் கொள்ளடிச்சதோ இல்லை அவங்க சேர்த்து வச்ச பணத்தை எடுத்து கொடுக்கல, கவர்மெண்ட் நிதியிலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. அரசு நிதின்றதே வந்து மக்கள் கொடுக்குற வரி பணம் தான். ஸோ அதையும் ஆல்ரெடி திவாலாக்கி கடன் ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4 வருஷத்தில் 4.5 வருஷத்தில் 5 லட்சம் கோடி கடன் ஆக்கிட்டாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு 4.5 லட்சம் கோடி இருக்குது. ஸோ ஆக மொத்தம் ஒரு 9 10 கோடி 10 லட்சம் கோடி கடனில் தான் இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் எங்கள் பணம் தானே கொடுக்குறீங்க, பரவாயில்ல கொடுங்க. இன்னும் ஒரு 3000 சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா 3000 பராசக்தி படம் பார்க்கறதுக்கே சரியாயிடுது ஒரு குடும்பத்துக்கு.
ம்.
இப்போ ஒன்றும் அடுத்தது எங்கள் தலைவர் படம் வேறு இருக்குது.
இல்ல சார், டிக்கெட்டே வந்து ஃப்ரீயா இருக்கு. தியேட்டர்லாம் ரொம்ப காத்து வாங்கிட்டு இருக்கு. யாருக்காவது டிக்கெட் வேணும்னா சொல்லுங்க, ஏன் டிக்கெட் தரேன்.
ஃப்ரீயாக தந்துடுறாங்களாமா சொல்லுங்கள், எல்லாரும் போய் படம் பார்க்குறாங்க.
ஆ. இல்ல அது இல்லாம வந்து ஜனநாயகன் படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணவங்க எல்லாருக்கும் அந்த படத்தை வந்து ரீஃபண்ட் கொடுத்துட்டு இருக்கதா வந்து தியேட்டர்ல ரோகிணி தியேட்டர் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம். ரீஃபண்ட் கொடுத்தாங்க. ஆமாம்.
இந்த பராசக்தி படத்தை வந்து எதிர்பார்ப்போட போன யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து வேண்டாம் என் டிக்கெட்டை நீ வச்சுக்கோ அப்படின்னு ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு.
அதாவது
என்ன காரணம்? உங்க தலைவர் படம் வராததுனாலயா?
அதெல்லாம் இல்லை காரணம் இல்லை மேம். படத்தை வந்து படத்தையே பார்க்கலாம், இங்கே நம்ம அரசியலாக பார்க்க வேணாம். ஸோ படம் நல்லா இருந்தால் மக்களோட அலைமோதல் வந்து நிறுத்த முடியாது யாராலையும். மக்கள் தானாகவே போய் பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
அதாவது இன்னைக்கு வந்து மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஒரு கமர்ஷியல் படம்னா இப்படி தான் இருக்கணும்னு ஃபஸ்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் போவாங்க. அதுக்கு இது ஒரு ஜென்ரேஷன் மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஜென்ரேஷன் அப்படி இருந்தது, ஒரு ஜென்ரேஷன் அதுக்கப்புறம் வந்து ரியாலிட்டி ஸ்டோரிஸ்லாம் எடுத்தால் போக ஆரம்பிச்சது.
ம்.
ஸோ இப்போ மசாலா மூவிஸ் கொடுத்தா கொஞ்சம் பார்க்க ஆரம்பி.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஜென்ரேஷனில் இப்போ நம்ம இருக்கோம். ஸோ படத்துக்கும் விஜய் அண்ணா படம் வராததுனால தான் போகல கூட்டம் அப்படின்றதெல்லாம் கான்செப்ட் இல்லை. அவங்க படம் எப்படி இருக்குன்னு தெரியல, இது வரைக்கும் நல்லா இல்லைன்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன். நான் படத்தை பார்க்கல, நான் உண்மையை தான் சொல்லுவேன், நான் போய் சொல்லக்கூடாது.
ம். படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு.
இல்லை படம் ஃப்ளாப்பு, நிறையா ரிவ்யூஸ் வருது, நிறையா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது, நிறையா விஷயங்கள் வருது. இப்போ கூட நேற்று கூட ஒரு அதிமுக சார்ந்த நபர்கள் வந்து கேஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்துக்குன்னு கேட்டால், யார் ஆண்டாலும் இந்த நாட்டை அறிஞர் அண்ணா அவர்கள் தான் ஆள்றார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கான் அதில். ஸோ அந்த வசனத்துக்காக பேன் பண்ணுற மாதிரிலாம் சொல்லி இருக்காங்க. அது எந்த அளவுக்குன்றது தெரியல.
என்ன காரணம்?
ஸோ இந்த அளவுக்கு அரசியல் படம் எடுத்திருக்கிற
இந்த டயலாக்காக ஏன் வந்து படத்தை பேன் பண்ணணும்?
அது அந்த மாற்று கட்சியினரை தான் கேட்கணும். நீங்கள் நாங்கள் சொல்லலைல்ல, தமிழக வெற்றி கழகமோ இல்லை தமிழர் இளைஞர் கட்சியோ சொல்ல.
இல்ல நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உதயநிதி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, அண்ணா பற்ற வைத்த தீயை யாராலும் அணைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. இப்ப அவங்க சொன்னதும் இவர் சொன்னதும் வந்து ஒரே மாதிரியான ஒரு விஷயத்தை தானே கொண்டு போகுது.
அண்ணா அவர்கள் வந்து நிறைய மக்களுக்கு நல்லது சொன்னார். எல்லாத்தையும் செய்யல திமுக. மக்களுக்கு நல்லது பண்ண சொன்னாங்க, இவங்க எதுவுமே பண்ணல. மக்களை கொள்ளடிக்காதீங்கன்னு சொன்னாங்க, இவங்க எதுவுமே கொள்ளடிக்காம இல்லை. ஊழல் இல்லாத அரசியலை தான் வந்து மக்களுக்கு தரணும்னு சொல்லி அண்ணா அவர்கள் விரும்பினாங்க. ஆனால் அந்த மாதிரி இவங்க தரல. அண்ணாவோட பேரை வச்சு இவங்க வந்து நல்லா வாழ்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அது ஒரு முக்கியமான விஷயம் அது. ரெண்டாவது வந்து அண்ணா பற்ற வைத்த நெருப்பு ஒன்று அப்படின்னா அந்த மொழிப்போர் தியாகிகளோட தியாகம் தான் இன்னைக்கு நம்ம வந்து அன்னைக்கு நடந்த அந்த தியாகம் தான் இன்ன வரைக்கும் நம்ம சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து அண்ணா அவர்கள் அன்னைக்கு ஆட்சியில் இருந்தார், இது மாதிரிலாம் நடந்தது, இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எல்லாமே ஓகே.
கண்டிப்பா.
அதையும் தாண்டி மக்களுக்கு அவர் எதிர்பார்த்து நான் பண்ணணும்னு நினச்சதை வந்து அவங்களோட வழிகாட்டியாக எடுத்துக்கிறவங்க வந்து யாரும் இது வரைக்கும் பண்ணலை.
ஆனா இன்னைக்கு இப்போ நீங்க சொல்வது போல வந்து மொழி போர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை யாரு கொண்டு வராங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா தாவேக்காவும் வந்து இருமொழி கொள்கை அப்படிங்கிற மாதிரி தானே வந்து நீங்களும் அண்ணா வழியில தான் வந்து பெரியாரிஸ்ட் எல்லாம் வந்து நீங்க தான் அதை முன்னோடியாக கொள்கையாக கொண்டிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மும்மொழி போரை யாரு கொண்டு வர்றதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, மும்மொழி போர் வந்து இப்போ கொண்டு வர்றதை பற்றி நம்ம பேசல. இப்போ வந்ததுக்கு அதுக்கான விளக்கங்கள் நிறைய கொடுத்தாச்சு. நம்ம அகேன்ஸ்ட் நிறையா பேசணும். அதை பற்றி நிறையா நிறைய ஊடகங்களில் பேசியாச்சு. ஸோ என்னோட இது என்னன்னா, இப்போ உதயநிதி அவர்கள் சொன்னார் மாதிரி, மாண்புமிகு துணை முதலமைச்சர் வேறு இருக்கார் அவர் சொன்ன மாதிரி அண்ணா பற்ற வச்ச நெருப்புன்னு சொல்கிறார் இல்லையா? ஸோ அண்ணா அவர்கள் மக்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணணும்னு சொன்னாங்க. அதை நீங்கள் பண்ணலையே. ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் பண்ணாமல் இல்லையே, ஊழல் பண்ணிட்டு தானே இருக்கீங்க. ஸோ அப்போது நம்ம அந்த மும்மொழி கொள்கையை பற்றி இந்த இப்போ வந்த இந்தி திணிப்பையும் இதெல்லாமே வந்து நம்ம ரொம்ப நிறையா பேசிட்டோம். இல்லை நாங்கள் இந்திய திணிக்கல, வேணுன்றவங்க படிங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியாச்சு. ஸோ அது லாட் ஆஃப் டாக்ஸ் வந்து நம்ம பேசியாச்சு. ஸோ அதனால் நம்ம அது அந்த அந்த டாபிக் உள்ள போக வேணாம். ஸோ இன்னைக்கு கரண்ட்டாக அவர் பேசினது என்னன்னா, இந்த மாதிரி மும்மொழி அறிஞர் அண்ணா அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் ஒரு டைலாக் வருது. அப்போ இப்பேற்பட்ட ஒரு படம் இருக்குது, இவ்வளோ அரசியல் சம்மந்தப்பட்ட படம் இருக்குது, உங்கள் அரசியல் உங்களோட ஸ்டோரி அது உள்ளே வரதுன்றதுனால நீங்கள் அந்த படத்துக்கு ஈஸியாக சர்டிஃபிகேட் வாங்கி வெளியே விட்டுட்டீங்க. இப்போது ஜனநாயகன் அவர்கள் வந்து வரல, என்ன அவ்வளோ, அதாவது இந்த பராசக்தியை விட அது அவ்வளோ அரசியல் படமா, அவ்வளோ அந்த அளவுக்கு அது ஒரு அரசியல் படமா இல்லை, அது ஒரு மசாலா ஃபிலிம். எல்லாரும் வேற சொல்கிறாங்க அது ரீமேக் படம்னு சொல்லியாச்சு. ரீமேக் படம்னா நம்ம தெலுங்குல ஆல்ரெடி பார்த்துட்டோம். அந்த படத்தை நம்ம கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துட்டு இருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படத்துக்கு கொடுக்கும்போது இந்த படத்துக்கு கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளோ தடை?
அப்போ இது எந்த வகையில் நம்ம பார்க்கலாம்? ஆனால் ஒன்று மட்டும் எங்களுக்கு புரிஞ்சிச்சு. எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தவெக வந்து பிஜேபியோட B team, A team, C டீம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் அது இல்லைன்றதை ப்ரூஃப் பண்ணிட்டோம் நாங்கள். நாங்கள் வந்து பிஜேபியோட பி டீம் இல்லை.
இப்போ பாஜக தான் வந்து உங்களுக்கு சென்சார் போர்டு வந்து சர்டிபிகேட் கொடுக்காததுக்கு காரணம்னு சொல்றீங்களா?
அதாவது அதிகாரத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்களின் அழுத்தம் தான் இதுன்னு சொல்கிறோம்.
சென்சார் போர்டுக்கும் பாஜக அரசுக்கும் என்ன சம்பந்தம்?
சென்சார் போர்டு யாரோட கண்ட்ரோல்ல இருக்கும்? சென்சார் போர்டு யாரோட கண்ட்ரோல்ல?
இல்ல, இவ்வளவு நாள் வந்து எப்படி சர்டிபிகேட் கிடைச்சது?
இல்ல இல்ல, சென்சார் போர்டோட கண்ட்ரோல் அதுதான் மேம் நான் கேட்குறேன்.
இவ்வளவு நாள் எப்படி சர்டிபிகேட் கிடைச்சது?
சென்சார்
சர்க்கார் படம் வந்து என்ன மாதிரியான ஒரு படம்?
சர்க்கார் இருங்க இருங்க, சூப்பர்.
அதுவும் அரசியல்.
சர்க்கார் படத்துக்கும் இதே இஷ்யூ வந்ததுங்களா?
ம். ஆமா.
சர்க்கார் படத்தோட ப்ரொடியூசர் சன் பிக்சர்ஸ். இதே இஷ்யூ வந்தது. காலையில் 10 மணிக்கு உள்ளே வந்து போய் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க உள்ள. 12 மணிக்கெலாம் அதுக்கான சர்டிஃபிகேட், சென்சார் சர்டிஃபிகேட் வந்துருச்சு. எப்படி? இதே இஷ்யூ ஏற்கனவே பார்த்தாங்க, இதே மாதிரி தள்ளி வந்தது. அதில் வந்து சட்ட சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் அதே காலையில் ஒரு 10 மணிக்கு போய், அதான் அந்த விஷயம் வந்த மறாத நாள் காலைல 10 மணிக்கு உள்ளே போகிறாங்க ஆஃபீஸுக்கு. மதியானம் 12 மணிக்கெல்லாம் எங்களுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வந்தது. அது எப்படி? அப்போ உங்கள் பிக்சர்ஸ்னால் மட்டும் வந்துடுது அப்படி தானே?
அப்படின்னா நீங்க பாஜகவை குறை சொல்றீங்களா இல்ல திமுகவை குறை சொல்றீங்களா?
நாங்கள் கள்ள கூட்டணின்னு சொல்கிறோம்ல, நாங்கள் தான் கள்ள கூட்டணின்னு சொல்லிட்டோமே.
ரெண்டுமே வந்து கள்ள கூட்டணி நீங்க சொல்றீங்களா?
ஆமாம், நாங்கள் தான் கள்ள கூட்டணின்னு சொல்லிட்டோமே.
சரி சார், அப்படி இருக்கும் பொழுது சரி உங்களுடைய தலைவரோட வழிக்கே வரலாமே.
ம்
ஏன்னா இப்போ எம்ஜிஆர் அவர்களுடைய வந்து, ஏன்னா அவருடைய வழியை பின்பற்றாதவர்கள் திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, அதிமுக இவருடைய கட்சி, ஆனா திமுகவாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆரை போல் வந்து அவரை போல நல்ல மனிதர்கள் யாரும் இல்லைன்னு கருணாநிதியை சொன்ன ஒரு தலைவர் அவரு.
ம்
அப்படி இருக்கும் பட்சத்துல விஜய் கையில ஒரு சாட்டை இருக்கு. அந்த சாட்டையை கொடுத்தது எம்ஜிஆர் அவர்களுடைய சாட்டையை எடுத்து நல்வழிப்படுத்துகிறார் விஜய் அப்படிங்கிற மாதிரியான நிறைய தகவல்கள் வந்து சோசியல் மீடியால பரவுச்சு. ஆனா தான் ஆட்சிக்கு வரும் பொழுது நான் அரசியல்வாதியாக இருக்கிறேன், அதுக்கப்புறமும் எம்ஜிஆர் படம் நடிச்சாரு. ஆனா நான் இதுல என்ன மாதிரியான செயல்களை செய்யறேனோ அதை பார்த்து என்னுடைய தொண்டர்களும் என்னுடைய மக்களும் வந்து நடந்துப்பாங்க, அதனால நான் இந்த மாதிரியான சீன்களை எல்லாம் வந்து நான் தவிர்க்கிறேன்னு சொன்ன ஒரு தலைவர் அவரு. உங்க தலைவரும் அதே மாதிரி பண்ணிருக்கலாமே. ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டார்ல, 2 வருஷம் 2.5 வருஷம் ஆச்சு, அடுத்தது எலெக்ஷனை பார்க்க போறாரு.
ம் ம்
அப்போ வந்து தொண்டர்களும் வந்து தான் ஒரு தவறான வழியில் போகாம இருக்கிறதுக்கு அவரும் அந்த மாதிரி பண்ணிருக்கலாமே.
இப்போ ஜனநாயகன் படத்தில் என்ன தவறான விஷயத்த நீங்கள் பார்க்குறீங்க?
இல்ல, அதுல நிறைய வன்முறை காட்சிகள் இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இப்ப நீங்களே சொன்னீங்க அரசியல் படம் அப்படின்னு சொல்லிட்டு, அது தலைப்பு பார்த்தாவே தெரியுது அது அரசியல் படம் தான்.
நாங்கள் சொல்லலை மேம். நாங்கள் அரசியல் படம் பராசக்தி இருக்கிற விட, பராசக்தியில் இருக்கிற அரசியலை விட அதில் அரசியல் இருக்கா அப்படி கேட்குறோம் நாங்கள். புரியுதுங்களா?
இல்ல, அது அரசியலுக்காகவே வந்து மொழிக்காகவே எடுத்த படம் அது. அதுல தமிழ் வாழுகன்னு சொன்னதை விட இந்தி இந்தின்னு சொன்னதுதான் அதிகமான ஒரு விஷயம்.
ம் ம்
அது காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் இருக்கிற பிரச்சனை இன்னைக்கு பல விஷயமா போயிட்டு இருக்கு.
ம்
ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா தலைவர் அந்த வழி தன்னுடைய தொண்டனை வந்து நல்வழிப்படுத்துவதற்கு அவரும் அதுல இருந்து விலகி இருக்கணும்ல.
இல்லை மேம், தொண்டரை நல்வழிப்படுத்துறதுக்கு நீங்கள் கேட்குற கொஸ்டின் கரெக்ட், நான் இல்லைன்னு சொல்ல. என்னோட கொஸ்டின் என்னன்னா, ஜனநாயகன் படத்தில் அப்படி என்ன ஒரு காட்சிகள் வந்து தொண்டர்கள் வழி நடத்தாமல் இருக்குது?
வன்முறைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்களே.
என்ன வன்முறை இருக்குது? சண்டை போடுறது வன்முறையா? அப்போது புரட்சி தலைவர் அவரை வந்து எதுவுமே சண்டையே போடலையா? எந்த எந்த படத்துலையுமே அவர் சண்டை காட்சிகள் வைக்கலையா?
சண்டை காட்சிகள் இருந்ததா? ஆனா வந்து ஒருத்தரை வெட்டுற மாதிரி, குத்துற மாதிரி.
அப்போ இருந்த டெக்னாலஜி வேற, இப்போ இருக்க டெக்னாலஜி வேற. அப்போ இருந்த அந்த எஃபெக்ட்ஸ் இல்லை, இருங்க மேம், நான் சொல்லிடுறேன் இருங்க.
டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி வன்முறையை மாத்திட்டே இருக்கலாமா?
அப்போ இருந்த காலகட்டங்கள் வேற, இப்போ இருக்க காலகட்டங்கள். முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து எம்ஜிஆர் அவர்களையும் சரி, அண்ணா அவர்களையும் சரி, தமிழ்நாடோட சொத்து அவங்க.
ம்.
அவங்க யாருக்கும் வந்து பர்டிகுலரான சொத்து கிடையாது. அவங்க வந்து தமிழ்நாடோட தலைவர்கள்.
ம்.
அவங்கள யார் வேணாலும் உரிமை கொண்டாடலாம். நானும் உரிமை கொண்டாடலாம், நீங்களும் உரிமை கொண்டாடலாம். ஏன்னா அவங்க மக்களுக்கு அந்த அளவுக்கு செஞ்சுட்டு போயிருக்காங்க. இப்போ அதுக்கு அவங்கள வழி நடத்தி வரவங்களை வந்து யாரும் அது மாதிரி பின்படுத்தலை. அது எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் ஜென்ரேஷனில், இப்போ எங்கள் அப்பா காலத்தில், எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி இருக்கிற காலத்தில் கேட்டால் யார் தலைவர்னு கேட்டால் காமராஜர்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா காலத்துக்கு முன்னாடி, அதான் எங்கள் தாத்தா காலத்தில் வச்சுக்கோங்களேன். அப்புறம் எங்கள் அப்பா காலத்தில் கேட்டால் எம்ஜிஆர் அவர்கள்னு சொல்லுவாங்க. எங்கள் காலத்தில் நாங்கள் யாரை சொல்கிறது?
இப்ப அடுத்த எம்ஜிஆர் விஜய்னு சொல்ல வரீங்களா?
நாங்கள் அதான் சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் அடுத்த எம்ஜிஆர்னு ஒரு இடத்துலையும் விஜய் நான் சொல்லலை.
ம்.
நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு விஜய் நான் ஒரு இடத்துலையுமே சொல்லிக்கல.
ம்.
எங்களோட கொஸ்டின் புரிஞ்சுக்கணும்.
ம்.
நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, எங்கள் தாத்தா காலத்துக்கு காமராஜர் தலைவர் ஒரு மாபெரும் தலைவராக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, நாங்கள் பார்த்தது கிடையாது, நேரில் நாங்கள் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் வந்தார், மக்களுக்கு இவ்வளோ நல்ல பணி திட்டங்கள் பண்ணார் அப்படின்னு சொல்லி. எங்கள் ஜென்ரேஷனில் யாருங்க இருக்கா? அப்போ இருக்கிற ஜென்ரேஷன் யார் பாப்பா? அப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிய வர்றது வந்து விஜயண்ணாவை நாங்கள் பார்க்குறோம். முதல்ல ஒரு விஷயம், விஜயண்ணா வந்து தலைவராக போய் நிற்கிறதோட எல்லாரோட மனசில் அண்ணனாக போய் உட்காந்துட்டார். அதுதான் அவரோட ப்ளஸ் பாயிண்ட்டாக இப்போ இருக்கிறது, இந்த இடத்துல இருக்கிற ஒரு விஷயம். எம்ஜிஆர் நான் தான் அடுத்த எம்ஜிஆர்னு ஒரு இடத்துலயும் விஜய் நான் வந்து சொல்லலை. நான் போய் எம்ஜிஆர் நான் தான் எம்ஜிஆர்னு எடுத்து நான் சொல்லலை. எம்ஜிஆர் வழியில் நான் பயணிப்பேன்னு தான் சொல்லியிருக்கார். தப்பு இல்லையே. அவர் மாதிரி நானும் மக்களுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்றத தான் அவர் சொன்னார். உடனே நான் தான் அடுத்த எம்ஜிஆர், நான் தான் சாட்டை எடுத்து அடி, அது ஒரு சினிமாட்டிக் ஷோ காட்சிங்க. அது ஒரு சினிமாவில் வர ஒரு ஷோ. அதை போய் வந்து அரசியலோட சம்மந்தப்படுறது. அவரே விஜயண்ணா சொல்லி, சினிமாவை சினிமாவாக பாருங்க, அரசியலை அரசியலாக பாருங்க. இதுல ஏன் அரசியலை திணிக்கிறீங்க?
இல்ல இல்ல எம்ஜிஆர் மாதிரியே வந்து ஆட்சி பண்ணுவேன் அப்படின்னா எம்ஜிஆர் மாதிரியே கையில சாட்டையை வச்சுட்டு அரசியல்வாதிகளுக்கு வார்னிங் கொடுக்குற மாதிரி தானே இருக்குது.
தப்பு இல்லையே. நான் தான் போய் சொல்கிறேன்ல, தப்பு இல்லையே. எம்ஜிஆர் அவர்களின் வழியில் பயணிப்பது தப்பு இல்லைன்றதை நான் சொல்கிறேன். மக்களுக்கு நல்லதாங்க பண்ணார் எம்ஜிஆர் அவர்கள், தப்பு பண்ணலையே அவர். அவருக்கு அரசியல்வாதிகளையோ சரி, ஆட்சியாளர்களோ சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் மிரட்டினார் இல்லையா, அடிச்சார் இல்லையா, உருட்டினார் இல்லையா? ஏன்னா அவர் தலைவராக இருந்தார். மக்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு கூப்பிட்டு வச்சு எல்லாம் பண்ணார். எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயம். அவரோட வழியில பயணிக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்குற ஒரு தலைவனாக வராரு. இன்னைக்கு அவரோட கரிஷ்மேட்டிக் லீடராக இன்னைக்கு விஜயனாவை எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ அந்த கரிஷ்மேட்டிக் ஃபேஸ் உள்ள வேல்யூ உள்ள ஃபேஸை அடுத்த ஜென்ரேஷனையும் தலைவராக தான் பார்ப்பாங்க. அப்போ அவர் அந்த வழியில் பயணிக்கிறதுல என்ன தப்பு? மக்களுக்கு நான் மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கேன். அந்த நல்லது பண்ணுறதுக்கு யார் தடையாக வந்தாலும் நான் இந்த மாதிரி தான் இருப்பேன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது?
இப்போ நீங்க சொல்வது போல வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய தலைவரோட வழியில வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இருந்தாலுமே இப்போ ஒரு புதுசாக வந்து ஆட்சிக்கு நம்ம வந்து ஒரு களத்துல இருக்கும் பொழுது ஒரு கூட்டணிகளோட வந்து அனுசரிச்சு போகிறது தானே வந்து ஒவ்வொரு கட்சிகளுமே தன்னுடைய கட்சியை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு வழியாகவும் இருக்கும். ஏன்னா தமிழக அரசியல் அந்த மாதிரி தானே. இப்ப நம்ம வந்து தெலுங்கானா, கர்நாடகா அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கல. அப்போ வந்து இன்னும் இப்போ வரைக்குமே வந்து ஏன்னா கூட்டணிகள் ஒவ்வொரு கட்சிகளாக அறிவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுடைய கட்சிகள் வந்து இன்னும் வந்து கேள்விக்குறியா தானே இருக்கு.
நீங்கள் திரும்ப திரும்ப கேள்விக்குறியாக இருக்குன்னே கேட்டுட்டு இருக்கீங்க. கூட்டணியை பற்றி பொங்கலுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி வரும். நான் முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது இந்த அதான் நான் தான் வந்தோடனே ஸ்டார்டிங்கே சொல்கிறேன், இந்த தை மாதம் பிறந்த பின்பு தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடியல் வரப்போகுதுன்றது தான் நான் சொல்லுவேன்.
அப்பனா கூட்டணி பேச்சுவார்த்தைகள்
உடனே வந்து டிஎம்கே கூட கூட்டணியான்னு கேட்டுறாதீங்க. நான் சொல்றது மக்களுக்கு விடியல் வரும், உண்மையான விடியல்.
இல்ல, கூட்டணிகள் வந்து பேசிட்டு இருக்க.
பேச்சுவார்த்தைகள் இருக்கு, கண்டிப்பாக பேச்சுவார்த்தைகள் போயிட்டு தான் இருக்கு.
இல்ல செங்கோட்டையனும் வந்து அவர் கட்சிக்கு வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் அதே தான் சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்தப்புறம் எவ்வளோ பேர் கட்சியிலேருந்து வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதாவது மாற்று கட்சியிலேருந்து வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கூட்டணி இல்லாமல் இல்லைங்க, கண்டிப்பாக கூட்டணி இருக்கும். விஜயண்ணா தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வரவங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்போம். ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்குன்றதை அவர் முதல் நாள்லேருந்து சொல்லிட்டு இருக்காரு. என்னோட தலைமையை ஏற்று வரவங்களுக்கு கூட்டணியில் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்குன்றதை அவர் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். ஸோ இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் போட்ட அந்த குண்டை இப்போ எல்லாருக்கும் வெடிக்குது. ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்குன்றதை வந்து தேமுதிகலையும் பேசிட்டாங்க, காங்கிரஸ்லேயும் பேசிட்டாங்க, டிடிவி தினகரன் அவர்களும் பேசிட்டாங்க.
தேமுதிக யார்கிட்ட பேசினாங்க?
அவங்க ஜென்ரலாக பேசுங்க, அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தும் போது சொல்கிறாங்க, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்கு, எங்கே நம்மளுக்கு அதிகாரம் கிடைக்குதோ அங்கே நம்ம கூட்டணி போகுன்றதை சொல்லியிருக்காங்க. டிடிவி தினகரன் அவர்கள் மாவட்ட செயலாளர் நடத்தும் போதும் அதே தான் சொன்னாங்க. அவங்க நடத்தின அந்த பொதுக்கூட்டத்துலேயே அதே தான் சொன்னாங்க. இப்போ இது எங்கே போய் நடத்தினான்னா இவங்க நடத்துனதை தான் நான் சொல்கிறேன், நான் இல்லாததை சொல்லலை. ஸோ அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது, ஓகே அப்போ நம்ம கூட்டணிக்கு போனால் இவ்வளோ பிரச்சனை. இது காங்கிரஸ்லேயுமே பேசியிருக்காங்க, ஓப்பனாக வெட்ட வெளியே ஒரு மேடையிலே பேசியிருக்காங்க காங்கிரஸ்லேயும். ஸோ கூட்டணி கண்டிப்பாக இருக்குது. கூட்டணி இல்லாத ஆட்சி இல்லைல்ல தமிழ்நாட்டில்.
இப்போ நீலகிரிக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாடு வர இருக்கிறாரு. அப்போ திமுகவோட பேச்சுவார்த்தைகள் நடக்குதாக இல்லையோ, ஆனா தவெகவோட ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா?
இல்லை, அஃபிஷியலாக அது மாதிரி எதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த நியூஸும் வரல. ஸோ வெளியே
ஏன்னா தவெக பற்ற வைத்த நெருப்புன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரிதான் வந்து திமுகல வந்து ஆட்சியிலும் அமைச்சரவையிலும் வந்து பங்கு வேணும் அப்படின்னு காங்கிரஸ் வெளிப்படையாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா?
இல்லை அதுதான் மேம், நான் இவர் சொன்னதுனால தானே அவங்க இத்தனை வருஷம் இத்தனை ஆண்டு காலமாக எந்த ஆட்சியும் தரலையே, இந்த மாதிரி விஷயத்த சொல்லலையே.
இல்ல அது அந்த இதுக்கு தான் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வரக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இதுல வந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு.
இல்லை, அது அஃபிஷியலாக இன்னும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. வந்த அப்புறம் நம்ம அதை பற்றி விரிவாக்கமாக பேசலாம்.
கண்டிப்பா. இன்னைக்கு வந்து நீங்க சொல்வது போல வந்து சென்சார் போர்டு வந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கான சர்டிபிகேட் கொடுக்கல. ஆனா இது வந்து உச்சநீதிமன்றத்துல கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் எடுத்து இருக்காங்க இல்லையா, எங்களை வந்து விசாரிக்காம இந்த வழக்கு எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, அது எமர்ஜென்சியா இந்த வழக்கு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம உங்களுடைய அவசரத்துக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னும் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ 2 நாட்கள் கழித்து அதை எடுப்பதாக ஒரு தகவல் இருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொல்லியிருக்காங்க, சென்சார் போர்டு சர்டிபிகேட் வாங்கிட்டு நீங்க வந்து தேதி அறிவிச்சிருக்கலாம் அப்படின்னு விஜய்க்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. சீமான் அவர்களும் வந்து என்னோட தம்பி கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரு, இருந்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா பாஜக தலைவர்களும், ஏன் அண்ணாமலை அவர்களே ஜனநாயகனுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த வழக்கு எப்ப எடுத்து படம் எப்ப ரிலீஸ் ஆகும்?
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க பேசுறதுல வந்து கூட தப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து சினிமா துறையில் இல்லை, அவங்களுக்கு வந்து பேசலாம். சீமான் அவர்கள் ஏன் அதை பற்றி பேசுறாருன்னு தெரியல. அவரும் ஒரு சினிமா துறையில் இருந்தார். ஒரு அதாவது அடுத்த பொங்கல் இல்லை, அதுதான் சொல்கிறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ஆனா சப்போர்ட்டிவா தானே பேசியிருக்காரு.
அடுத்த பொங்கலுக்கு சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ்ன்னு சொல்லி என்னைக்கு சொல்கிறோம்? ஒரு வருஷம் முன்னாடியே சொல்லிடுறோம் இல்லையா? ஸோ அது மாதிரி தேதியை நீங்கள் அறிவிக்கலை, தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. தக்கல் முறையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சர்டிஃபிகேட்டுக்கு சிபிஎஃப்சிக்கு டிசம்பர் 18க்கு வந்து எங்களோட ப்ரெசன்ஸ் போயிருக்கு. ஸோ அது வந்து தக்கல் முறையில் தான் போச்சு. அப்புறம் தக்கல்ன்றது என்ன, ஒரு எமர்ஜென்சியாக டக்குன்னு எங்களுக்கு தேவை அப்படின்றது தான் அந்த தக்கல் ப்ராசஸை எல்லாமே ரயில்வேஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்தது அதுதான். ஸோ அந்த மாதிரி நாங்கள் டிசம்பர் 18 கொடுத்துருக்கோம். எங்களுக்கு 22 வந்து ரிவ்யூ பார்த்து ஒப்பீனியன் கொடுக்குறீங்க, யூஏ சர்டிஃபிகேட் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பீனியன் தரீங்க. அது தரேன்னு சொன்ன அதுக்கப்புறம் 23 அன்றைக்கி எங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் தர வேண்டியது, இந்த மாதிரி உங்களுக்கு யூஏ சர்டிஃபிகேட் தரோம் அப்படின்றது 23 அன்றைக்கி சொல்கிறாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் தான் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். அதுக்கு இடையில அந்த தனி, அதாவது அந்த CBFC central board of film சர்டிஃபிகேஷனில் வந்து 5 பேர் உட்காந்து பார்த்துருக்காங்க ஒரு குழுவாக. அதில் 4 பேர் ஓகே சொல்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் எனக்கு செட் ஆகல, ஒரு கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 23 அன்றைக்கி தரேன்னு சொன்னவங்க ஜனவரி 6 அன்றைக்கி எங்களுக்கு மெயில் வருது, 5 அன்றைக்கி மெயில் வருது, இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டில் ரீசப்மிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது இவ்வளோ அந்த 23ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 13 நாட்கள், 12 நாட்கள் இருக்குது. ஸோ 5 நாள் கிறிஸ்மஸ் லீவ் போதும், மீதி 5 நாள் கிறிஸ்மஸ் நியூ இயர் 5 நாள் எடுத்துக்கலாம் லீவு. 5 நாள் இருக்குல்ல, அந்த 5 நாள் முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல. அதுக்கான வழிகளை நாங்களும் பார்த்துருப்போம். அதுக்கான சென்சார் கட் என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அது ஏற்ற மாதிரி நாங்கள் கட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்போம் இல்லையா? அப்போல்லாம் நீங்கள் விட்டீங்க. எங்களுக்கு மெயில் வர்றது பார்த்தீங்கன்னா ஜனவரி 5ஆம் தேதி ஒரு மெயில் வருது. ஜனவரி 6ஆம் தேதி திரும்ப நாங்கள் போய் ஒரு பேசுகிறோம். இது நாங்கள் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், ஏன்னா நீங்கள் எங்களுக்கு யூஎஸ் சர்டிஃபிகேட் தரேன்னு சொல்லிட்டீங்க.
நீங்கள் தரேன்னு சொன்ன ஒரு வார்த்தையை நம்பி நாங்கள் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து வாங்கிட்டு சொல்லணும், நீங்கள் தரேன்னு சொல்லிட்டீங்க. திடீர்னு வந்து இல்லை எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு எங்களுக்கு ஒரு மெயில் வருது, அது ஒரு 13 நாள் கழிச்சு ஒரு மெயில் வருது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு சீமான் அவர்கள் பேசியிருக்கணுன்றதை தான் நான் சொல்ல வந்தேன். அவர் வந்து சினிமா துறையில் இருந்திருக்கார்.
இப்ப ஆளுங்கட்சி வந்து பிரச்சனை பண்ணுது, அதுக்கு இவங்களும் சப்போர்ட்டிங் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அது இதை நாங்கள் அரசியல் அழுத்தமாக தான் பார்க்குறோம். ஸோ ஏதாவது என்ன விஷயம்னு சொல்லிடுறேன்.
ஆனா ஸ்டாலினும் வந்து ஜனநாயகனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
இப்போது ஜனவரி 9 வந்து ஜனநாயகன் படம் பிளாக், ஜனவரி 12ஆம் தேதி சிபிஐ விசாரணைக்கு சமன், அப்புறம் பழைய 1.5 கோடி ரூபாய் ஐடி கட்டல அப்படின்னு சொல்லி பேசி இப்போ அந்த நியூஸை புதுசாக எடுத்து வெளியே வர்றாங்க.
ம். ஆமா.
அப்போ இதெல்லாம் நாங்கள் எப்படி பார்க்குறது? அப்போ இந்த மாதிரி இதை கண்டினியூஸாக வருது, இதை நாங்கள் எப்படி பார்க்குறது?
இப்ப ஆளுங்கட்சியோட அழுத்தம்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் மேம், சொல்லுங்கள்.
ஆனா ஸ்டாலின் அவர்களும் ஜனநாயகனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
இந்த புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற கதை வருது. நம்ம அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லி வச்சுக்கோங்க.
ம்.
அவர் வந்து அவர் படம் ஐயோ எங்கே நம்ம வாயை திறக்காம போயிட்டானா வந்து நம்ம மேலே திரும்பிடுவாங்களே அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக அவர் என்ன பண்ணிட்டாரு, சிபிஎஃப்சி போர்டையும் அவங்க படத்தை மட்டும் அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம். இல்ல அவரோட படத்தோட ப்ரமோஷன்.
நான் ஏன்னு கொஸ்டின், அதுவும் இதே மாதிரி தான் இழுத்தாங்க.
ம்.
சென்சார் போர்டில் வந்து இதே மாதிரி அதுக்கும் சர்டிஃபிகேட் இன்னும் தரலன்னா, ஆனால் கடைசி நேரத்தில் எப்படி அவங்களுக்கு கொடுத்தாங்க?
ம்.
அவங்களோடதுக்கு மட்டும் கடைசி நேரத்தில் கேட்டால் இவங்க ப்ரிகாஷனாக போனாங்க. சுதார் அவங்க டேரக்டர் வந்து இத்தனை இது வச்சுருந்தாங்க, இத்தனை ஆல்டர்னேட்டிவ் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் எப்படி கிடச்சிது? அப்போ எங்களுக்கும் ஒன்று இருக்குல்ல. ஸோ கேவிஎன் ப்ரொடக்ஷன் என்ன பண்ணாங்க, டிசம்பர் 7க்கு மேலே நம்மளால் முடியாது, நம்ம கோர்ட் போய் தான் ஆகணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ம்.
ஸோ கோர்ட்டுக்கு போய் டிசம்பர் 8 அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஆஷா அவர்கள், நீதிபதி ஆஷா அவர்கள் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
கொடுத்த அடுத்த 10 நிமிஷம் எப்படி மேல்முறையீடு போகிறாங்க? அப்போ இவங்க ப்ரிப்பேராக இருந்திருக்காங்க.
ம்.
அப்போது சிபிஎஃப்சி ப்ரிப்பேராக இருந்திருக்காங்க. அவங்களோட தாட் என்னன்னா, பொங்கலுக்கு இந்த படம் வரக்கூடாது, பொங்கலுக்கு இந்த படம் வரும், அதுதான் மேம் சொல்கிறேன்ல, பொங்கலுக்கு இந்த படம் வரக்கூடாது, ஏன்னா கலெக்ஷன் அடிச்சிடும்.
ஆனா அவங்களுக்கு தானே இது நஷ்டமா போயிருக்கு. ம்.
வேர்ல்டு வைடு இந்த வாட்டி கலெக்ஷன் ஹெவியாக இருக்கும், சாலிடாக இந்த வாட்டி கலெக்ஷன் நின்றுடும். ரெண்டாவது வந்து அவங்க முக்கியமான ஒரு ப்ரொடியூசரோட படம் ஓடாமல் போயிருக்கும், அவங்களோட ஃபஸ்ட்டு படமும் அந்த அளவுக்கு பெரிய ஹிட்டு கிடையாது.
ம்.
ஸோ இது ரெண்டாவது படம். ஸோ அதனால் வந்து இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி இது ஒரு அரசியல் காரணமாக எடுத்துகிட்டு வந்து தன் சுயநலத்துக்காக இது அரசியல் காரணமாக எடுத்துகிட்டு வந்து இப்படி பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு விஜய் அவர்கள் டெல்லி போயிருக்கிறாரு. ஒரு பலத்த பாதுகாப்போட வந்து சிபிஐ வந்து அவரை வரவேற்று, அது இல்லாம 4 மணி நேரம் விசாரணைகள் வந்து நடந்திருக்கு. இதுல 300 கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும், ஏன் வந்து 7 மணி நேரம் வந்து டிலேவா வந்து அந்த பிரச்சாரத்துக்கு போனீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருப்பதாகவும், அது இல்லாம சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாம அவர் வந்து அந்த விசாரணை வளையத்துக்குள்ளேயே வந்து ரொம்ப விஜய் பதில் சொல்ல முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டதாக ஒரு தகவல் வருது. அதெல்லாம் உண்மையா?
இல்லை, இல்லை இல்லை இல்லை.
இல்ல சிபிஐ விசாரணை என்ன மாதிரியான கேள்விகளை வந்து வச்சிருந்தாங்க?
அதாவது சிபிஐ விசாரணை நீங்கள் சொல்கிற மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாமலாம் இல்லை. அது அப்படி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அவரை வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு வந்து அவர் வந்து சஸ்பெக்ட் கிடையாது.
ம்.
ஃபஸ்ட்டு அவர் சஸ்பெக்ட் கிடையாது. அவர் வந்து ஒரு விட்னஸ். அவர் மேலே போட்டிருக்க அந்த சம்மன், அவருக்கு அனுப்புகிற அந்த சம்மன்லேயே ஒரு விட்னஸ் தான் இருக்குது.
ம்.
அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கறதுக்காக தான் வந்து அவரை கூப்பிட்டுருக்காங்க. மற்றபடி அவர் சஸ்பெக்ட் கிடையாது.
ம்.
அவரை நீங்கள் சொல்கிற மாதிரியே இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி ட்ரீட்
ஆனா பாதுகாப்புல இருந்த ஐஜி கூட தான் வந்து 2 பேரையும் ஒரே டைம்ல விசாரணை நடத்தியதாக.
இல்லை. அதுதான் சஸ்பெக்ட் வேற, விட்னஸ் வேற.
ம்.
சஸ்பெக்டை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சோறு தண்ணி இல்லாமல் உட்கார வச்சு விக்டிம் பண்ணவங்கள உட்கார வச்சு கேட்குறது, சாரி சஸ்பெக்ட் பண்ணவங்கள உட்கார வச்சு கேட்குறது வேறு. நான் இல்லைன்னு சொல்ல.
ம்.
இவர் வந்து ஒரு விட்னஸ். இவர் விட்னஸாக தான் அவர் விசாரிக்கணும். ஈவன் இதை வந்து நாங்கள் மேல்முறையீடு பண்ணி நாங்கள் சென்னையிலே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கலாம். இந்த இடத்துல தான் எங்கள் விஜய் அண்ணன் வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி இங்கேருந்து அவர் டெல்லி போய் பார்த்துட்டு என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் டைரெக்டாக வந்திருக்கேன், எனக்கு எந்த பயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் டைரெக்டாக போய் அந்த இடத்துல உட்காந்து அவர் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கார். என்னென்ன நடந்தது, ஏன் இந்த மாதிரி டிலே ஆயிடுச்சு, யார் என்னை கரூரில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது, நீங்கள் உடனே கிளம்பி போங்கன்னு என்னை யார் சொன்னதுன்னு சொல்லி போட்டு எல்லாம் பேசுனது வரைக்கும் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல உடனே நான் இல்லை, எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி யார் போன்னு சொன்னாங்களோ அவங்க இல்லைன்னு சொல்லி பயப்படுறாங்க.
தமிழக அரசு மேல வந்து ஒரு முக்கியமான ஒரு குற்றத்தை வந்து விஜய் அவர்கள் வச்சிருக்கிறதாகவும், அது இல்லாம வந்து கரூர் முன்னாள் அமைச்சர் மேலேயும் வந்து அவர் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இது அடுத்த விசாரணைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து அழைக்கப்படுவாரா?
இல்லை, இப்போது அடுத்தது 19ஆம் தேதி திரும்ப ஒரு சம்மன் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நேற்றே இன்னைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
நேற்று தவெக சார்பாக வந்து பொங்கல் முடிஞ்சு வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனு கொடுக்கப்பட்டது, அது ஏற்கப்பட்டது.
ம்.
ஜனவரி 19ஆம் தேதி வந்து இப்போது அவரை திரும்ப வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ திரும்ப அவர் டெல்லி போகிற மாதிரி தான் இருக்கும்.
ம். இதுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு கிடைக்கும். அந்த 41 உயிர்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதுக்காக தான் நான் தலைவர் இங்கேருந்து அங்கே போயிருக்காரு.
ம்.
ஸோ அதுதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ அவர் வந்து ஒரு விட்னஸ்.
ஏன்னா ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டிருக்குல்ல.
நான் தான் கேட்கல, அவர் வந்து ஒரு விட்னஸ்.
இல்ல ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டிருக்குல்ல, அதனால தான் கேட்கிறேன்.
இல்லை, கண்டிப்பாக நீதி வெல்லும்ன்றதான் நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
மக்களோட நீதி வெல்லும்.